என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் எலத்தூர், மோட்டூர், நட்சத்திர கோயில் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனை, நான் கலசப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து கட்டப்பட்ட பணிமனையாகும். அதன் பிறகு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தினுடைய பொது நிதியிலே இருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர், கழிப்பிட வசதி மற்றும் தொழிலாளர்கள் தங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த அரசு வந்த பிறகு அதை திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அந்த பணிமனை வீணாக கூடாது என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உடனடியாக கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனையை உடனடியாக திறந்து வைத்து அந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கனவை நிறைவேற்றி தருமாறு கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மூல கேள்வியே இது குறித்து தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளிக்கும் போதே நான் உங்களை குறித்தும் பேசியிருக்கலாம். கேள்வி பதில் நேரத்தில் குற்றச்சாட்டு வைக்க வேண்டாம் என்று நான் அதை தவிர்த்தேன். நீங்கள் அதை துவக்கினீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுமைப்படுத்தவில்லை, தரைத்தளம் அமைக்கப்படவில்லை, மின்வசதி செய்து தரப்படவில்லை, வருகின்ற பணியாளர்கள் தங்குவதற்கான அறைகள் இல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் நீங்கள் நினைத்திருந்தால் அப்பொழுதே செய்திருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருந்த சில பிரச்சனைகள் காரணமாக யார் செய்வது யார் திறப்பது என்கின்ற பிரச்சனை காரணமாக கைவிட்டு விட்டு போய்விட்டீர்கள். இதை நான் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன், நீங்கள் சொல்ல வைத்திருக்கின்றீர்கள். இவ்வளவு செஞ்சீங்க. ஒரு திரைப்பட வசனம் இருக்கு, பேர் வச்சே ராசா சோறு வைக்கலன்னு. அதை மிச்ச பணியும் நீங்க முடிச்சிருந்தா அதை நேரம் திறந்திருக்கலாம். எனவே நிதிநிலை சீரான பிறகு அவற்றை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். அந்த பதிலையே உங்களுக்கும் தெரிவிக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் தொகுதியில் முதல்வர் என்கின்ற சிறப்பான திட்டத்தின் மூலமாக பத்து கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கையான பேருந்து பணிமனை கல்வராயன் மலையில், சங்கராபுரம் தொகுதியில் கல்வராயன் மலையில் வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த விடியல் பயண திட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு ம பலாயிரக்கணக்கான மகளிர்கள் பயன்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில், நல்ல வேளையில் இந்த மலைப்பகுதியில் இருக்கின்ற மகளிர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. சென்ற முறை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த கருத்துரு படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வெள்ளிமலையில், கல்வராயன் மலையில் ஒரு புதிய பேருந்து பணிமனையை உருவாக்கி தருகின்ற போது அங்கே இருக்கின்ற மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு அந்த விடியல் பயணிலும் விடியல் பயணம் திட்டத்திலும் பயன்பெறுவார்கள். ஆகவே வெள்ளிமலையிலிருந்து சின்ன திருப்பதி செல்வதற்கு மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறையின் மூலமாக இப்போது முப்பத்தி நாலு கிலோமீட்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே விரைவாக அந்த சாலையும் போடப்பட இருக்கின்ற இந்த நல்ல வேளையில் அந்த போக்குவரத்து பணிமனையை மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிதியாண்டிலேயே பணிமனையை உருவாக்கி தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கை வைத்து வருகிறார். மலைப்பகுதியிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான இலவச பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு அது உதகமண்டலத்தில் துவங்கி ஒவ்வொரு பகுதியாக படிப்படியாக அமல்படுத்தப்படுகிறது. அவருடைய அந்த பகுதியிலும் அந்த சேவை துவக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மலைப்பகுதி முழுவதற்கும் தேவை என்றால் அங்கே ஒரு பணிமனை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறார். காரணம், இப்பொழுது அங்கு இயங்குகின்ற பேருந்துகள் ஆத்தூரிலிருந்தும் சின்னசேலம் பணிமனையிலிருந்தும் இயக்கப்படுகின்றது. அங்கே அந்த பணிமனை அமைப்பதற்கு போக்குவரத்து கழகத்திற்கு இருக்கின்ற நிதிநிலை இடம் கொடுக்காது என்ற போது அவர் என்னிடத்திலே தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலும் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக அந்த பணிமனை அமைவதற்கான அடிப்படை பணிகளை செய்வேன் என்று சொன்னார். ஏற்கனவே நம்முடைய ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் அதே போன்று தன் பொறுப்பிலே அந்த நிதியை ஏற்பாடு செய்து அவருடைய ஆத்தூர் தொகுதியிலே பணி பணிமனை அமைப்புக்கு கோரிக்கை வைத்து மாண்புமிகு முதல்வர் அனுமதியோடு அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணியை அவர் செய்து வருகிறார். அதே போல அண்ணன் உதயசூரியன் அவர்களும் இதற்கான நிதிகளை ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக அதை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி முப்பத்தி ஒன்பது.